ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருப்பா அடுத்த பிரதமர், மோடியா ராகுல் காந்தியா அப்படின்ற மாதிரி தான் பயங்கரமான ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட மோடி அவர்கள் வந்து உறுதியாகிட்டார் அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக கிடைத்த தகவல். அதை பற்றி இன் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சில பயங்கரமான அரசியல் திருப்பங்கள் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இந்த இரண்டு துருவங்களில் இருக்கக்கூடிய ஆடுகள் ஒன்றாக சந்தித்தனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. கமல் சாரோடைய ஓட்டு அண்ணாமலைக்கு பாதகமா சாதகமா அப்படின்ற தலைப்புலையும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு சரியான ஒரு தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கிளிம்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குத்து அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி சமீபத்திய ஒரு அப்டேட்டு. அடுத்து பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ஆடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிருச்சா அப்படின்ற மாதிரியும் வந்து அப்டேட் இருக்குது. அப்புறம் சுசித்ரா அவர்கள் இருந்தாங்க, சிங்கர் சுசித்ரா அவர்கள், அவங்க வந்து பயந்து பாம்பே ஓட்டாங்களா அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய தகவல்கள். ஸோ இதெல்லாம் வந்து பா பேச போகிறோம். ஸோ போயிடலாம் வீடியோக்குள்ளே. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களா ராகுலா அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. இப்போ மோடிக்கு வந்து இரநூத்தி நாற்பது தொகுதி தான் வந்து தனியாக அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட முந்நூற்றி மூன்று அப்படிங்கிறது தான் வந்து இலக்காக இருந்து பயணிக்கிறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மோடி வந்து பிளான் பண்ணி எப்படி எப்படிலாம் வந்து காய் நகர்த்தணும் அப்படின்றதை கரெக்டாக பண்ணிட்டார். அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. நிதிஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு வந்து ஸ்பீக்கர் வேணும், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. எனக்கு இந்த சீட் வேணும், அந்த சீட் வேணும் அப்படின்ற மாதிரி. இன்னொரு சைடு சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்ட் பண்ணுறாரு. அதற்கு மோடி ஒரே ஒரு பதில், எல்லாம் வந்து நான் பிரதமர் ஆயிக்கிறேன், அதுக்கடுத்து நம்ம பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணி தரேன், எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றப்படும் அப்படின்ற மாதிரி சகட்ட மேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து காலில் விழாத குறையா, அதாவது நிதிஷ் வந்து ஒரு இடத்துல நின்று அப்படி போ எங்கேயோ அப்படி திரும்பி போடக்கூடாது, உடனே பக்கத்தில் போய் இழுத்துட்டு வந்துடுறாரு மோடி. எங்கேயாவது பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவரை இழுத்துட்டு வந்துடுறாரு. ஸோ இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் எப்போ சந்திக்க போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கு ஈவினிங் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளை நாளை மறுநாள் சந்திக்க போகிறாங்க. அதாவது இப்போ என்ன தகவல் அப்படின்னா லேட்டஸ்ட்டாக எல்லாரும் சேர்ந்து மோடி அவர்கள், அதாவது தேசிய கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மோடி அவர்களுக்கு நிதிஷ் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து லெட்டர், அதாவது ஆதரவு கடிதம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வைத்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி எனக்கு வந்து இவ்வளோ தூரம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, நான் நான் வந்து அதனால் பிரதமராக போகிறேன், எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு மனதாக என்னை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறார். இது ஒரு ஆட்டம் வந்து ஆடிட்டார் மோடி பொறுத்த வரைக்கும். எதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா கவலையப்படலை, வேற லெவலில் இழுத்து போட்டு எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கேர் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு சைடில் இப்போ தான் வந்து இந்தியா அலையன்ஸ் ராகுல் காந்தி அவர்கள் எல்லாருக்கிட்டையும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வந்து அங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மீட்டிங் முடிஞ்சிருக்குல்ல, இருராசா இப்போ தான் முடிஞ்சிருக்கு, அடுத்து வெளியே ஒருத்தனா வருவேன், அப்போ நம்ம பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பேசி நம்மளால் வந்து கேன்வாஷ் பண்ண முடியுமா பார்ப்போம். ஏன்னா எல்லாரும் தேசிய கூட்டணிக்கு தான் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க தவிர மோடி அவர்களுடைய பிஜேபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்கல, என்டிஏ அலையன்ஸ் தான் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் மோடியாக இருக்கலாம், பட் நம்ம அதை வந்து பார்த்தீங்கன்னா பேசி அதை வந்து பிரேக் பண்ணி ஏதாவது வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதற்காக அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஒரு நாட்கள் வைங்களேன், ஸோ நாளைக்கு ஒரு நாள் விட்டுருங்க. பட் இப்போ ஆதரவு கடிதம் கொடுத்ததுனால இனிமேல் பேக் அடிப்பாங்களா அப்படிங்கிறது சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பட் இருந்தாலும் பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குல்ல, மேபி அந்த கே அந்த என்னென்னலாம் வந்து அவங்க கேட்டாங்களோ அதை நாங்கள் இப்போயே தரோம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அதாவது நான் வந்து பிரதமர் ஆகிறேன், நான் அதுக்கடுத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட நான் உனக்கு தரேன், நான் இதெல்லாம் தரேன், அதுக்கடுத்து நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் வளைந்து போயிட்டாங்க அப்படின்னா காங்கிரஸில் நம்ம ராகுல் காந்தி வந்து முத பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா துல்லியமாக இருக்குது. ஆனால் அதற்கு காலம்தான் வந்து பதில் சொல்லும் அப்படிங்கிறது தான். நாளைக்கு இப்போ இன்னைக்கு இந்த மீட்டிங் நடந்த பிறகு நாளைக்கு அவங்கள வந்து விடணும். எங்கே மோடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ரெண்டு பேரை வந்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்காரு ட்ராவலாக, எங்கே விட்ட போயிட்டோம்னா நம்ம பாட்டு இவங்க பாட்டு ஓடி வாங்கிலோ அப்படின்ற மாதிரி. பட் ஆதரவு கடிதம் கொடுத்துள்ள நிலையில் இன்னும் வந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மி தான். ஸோ மீண்டும் பிரதமர் ஆகிறார் மோடி அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது அப்படிங்கிறது தான். So that is good. But இந்த வகையில் நான் ஏற்கனவே கணிச்ச மாதிரியே இந்த வட்டம் வந்து இவ்வளோ தூரம் ஒரு தனிநபர் ஆட்சி அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறத நான் கணிச்சிருந்தேன், எப்பயோ சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக வந்து எவனாவது ஒருத்தன் வந்து கொடுத்தாதான் நான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறும் வந்து பயணம் பண்ணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. நான் அதை பற்றி சொல்கிறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சியும் வந்து வாக்குகள் நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அண்ணாமலை இந்த சைடு பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து கட்சியே இல்லைடா இதெல்லாம் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வராங்க. ஏடிஎம்கே உடைய ஓட்டு மெல்ல மெல்ல சரிய தொடங்குது. டிஎம்கே உடைய ஓட்டும் வந்து ட்ராப் ஆகுது. அதாவது அவங்களுடைய வெற்றி உறுதியாயிருச்சு, பட் அவங்களுடைய கணிசமான வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் வர்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பயங்கரமாக சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது தான். அதை மேலும் கான்ட்ரவர்சி ஆக்கும் வகையில் நம்ம அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தாண்டா முதல்வர், வாங்கடா பாப்பமாடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட்டுருக்காப்புல. டேய் நீ முதல் ஒரு சீட்டு ஜெயிங்கடா அப்படின்ற மாதிரி இந்த சைடு வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் ஒரு வாய்க்காதாரர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பிஜேபி கூட்டணி இல்லாமல் நான் பெற்ற ஓட்டோட இன்னும் கொஞ்சம் ஒரு பர்சன்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா நான் கட்சி கலைக்கிறேன்டா அப்படின்னாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையில் அப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் அப்படி இப்படின்னு அவர் சேர்ந்த சின்னங்கள்லாம் சேர்ந்து தான் கொஞ்சம் பூஸ்டப் ஆயிருக்கு. இல்லாட்டி பிஜேபி ஓட்டு கிடையாது. அப்படி பார்க்கும்போது பிஜேபி தோத்துட்டு போயிடுச்சு நாம் தமிழர் கூட, சரிங்களா? அப்படி இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் ஓகே, அவர் சொல்லுவார். பட் அவர் வந்து நேர்மையான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு வந்து திடீர்னு இவர் வந்து கரிசம் காட்டியிருக்காரு. அது எதனால் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி ரொம்ப ஓவராக பேசியிருந்தார் கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரெயின் வந்து போய் செக் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே அண்ணாமலை வந்து நான் கடவுள் இல்லைங்க, எல்லாத்தையும் கணிக்க முடியுமா, ஆ நான் வந்து நான் சாதாரண ஒரு மனுஷன் அப்படின்ட்டு. இந்த சாதாரண மனுஷன் எதுக்கு அப்புறம் வந்து புருடா விடணும், இந்த மாதிரி வந்து செக் பண்ணுங்க மூளை சரியில்லையான்னு பாருங்கன்ட்டு மூடிட்டு வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே. அப்போ உன்னுடைய வாய் தான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய வெற்றியை வந்து தடுத்ததுக்கு மெயினான காரணம். அப்புறம் கடைசி நேரத்தில் இந்த கமல் சார் கிட்ட வந்து தபால் ஓட்டை எண்ணிட்டு வானதியை வந்து ஜெயிக்க வச்சாங்க பாருங்க. அந்த மாதிரி கொஞ்சம் தில்லாலங்கடி பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனால் ஒரு லட்சத்து மேலே வாக்குகள் போயிடுச்சு. இங்கே நீங்கள் என்ன செக்குன்னு கவனிச்சிங்கன்னா கமல் சார் தான் கேம் செஞ்சார் இந்த இடத்துல. நீங்கள் ரெண்டாயிரத்தி அவர் வந்து போட்டிட்டார் தெரியுமா, அந்த வருடம் வந்து அவர் பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி சொச்சம்தான். அதாவது இப்போ அண்ணாமலைக்கும் கணபதிக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ அவர் இருந்திருந்தாருன்னா இப்போ அந்த ஓட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரிஞ்சிருக்கும். அண்ணாமலை இப்போ ஜெயிப்பதற்கும் வந்து ஒரு வாய்ப்பு வந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ டோட்டலாக கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா குட்டையை குழப்பிட்டார் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக வந்து புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். இன்னொருத்தர் நம்ம ரஜினி சார், இவர் எதுக்கு இருக்கார் என்ன அப்படிங்கிறது தெரியல. அரசியல் பற்றி இல்லைன்னா எனக்கு வேணாங்க, நான் பேச வரணும்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம். அதை விட்டு இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குத்து. ஸ்டாலின் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்கார், நாற்பது வாங்குகிறார், சூப்பர். மோடி வெரி குட், வேற லெவல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து வந்து பண்ணிட்டு போயிட்டே இருந்தார் அப்படிங்கிறது தான். அப்புறம் நாம் தமிழர் கட்சி எயிட் பாயிண்ட் ஒன் சதவீதம் வாக்குகள் மாநில கட்சியாக மாறிவிட்டது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ வேற மாதிரி. அடுத்து பிக் பாஸ் எயிட்டுக்கான ஆடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பித்துட்டதாக ஒரு ரூமர்ஸ் வந்து கிளம்பிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் நானும் விசாரித்தேன். ஏன்னா அக்டோபர் மாதம் ஆரம்பிக்க வேண்டியது இப்போ வந்து கொஞ்சம் ஆள் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு தான் இருக்குது. பட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான கன்ஃபர்மேஷன் வந்து வரல. பட் காற்று வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சில ஆர்டிகல்ஸில் வந்து எழுதுறாங்க. பட் அது வந்து நம்ம கன்ஃபர்மேஷன் ஒரு சோர்ஸ்டான ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். பட் இது வந்து இன்னும் வரல. அதனால் இப்போதைக்கு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அடுத்து சுசித்ரா அவர்கள் பாம்பேக்கு வந்து ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தோம். என்னடான்னு பார்த்தா அவங்க வீடியோஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு தான் தெரியுது அவங்க பாம்பே போயிருக்காங்க அப்படிங்கிறது. இங்கே என்னப்பா ஒரு கேஸ் போட்டுருக்கு, அதை பற்றி எதுவும் சொல்லாமல் எதுக்கு பாம்பே போகிறாங்க, அப்போ பயந்துட்டாங்களா, அப்போ பயந்து ஓடிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் விமர்சனங்கள். அவங்க ஏதோ வேலைக்கு விஷயமா போயிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ மற்றபடி தெரில, அவங்க அதை வந்து ஹோல்டு தான் வச்சுருக்காங்க அவங்க மேலே போட்ட கேஸ் எல்லாமே. நிறைய பேர் இப்பயும் வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. சுசித்ரா அவர்கள் என்னதான் இருந்தாலும் அவங்களுடைய பர்சனலை ஷேர் பண்ணது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு, அவங்க உள்ள தான் வந்து வச்சுருக்கணும், அவங்க எப்படி வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸில் பூர்ணிமா அண்ட் மாயா இந்த குரூப்பில் வந்து ஒருத்தவங்க பெஸ்ட் டிஜிட்டல் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பி அப்படின்ற படத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க பூர்ணிமா ஒரு அவார்டு. அப்புறம் வந்து மாயா ஒரு ஃபேன்ஸ் மீட் நடத்தியிருந்தாங்க ஜூன் ஒன்றாம் தேதி. அதில் அவங்களுடைய பிக் பாஸில் பயன்படுத்தின ஆடைகள்லாம் வந்து கொடுக்குறது, இந்த மாதிரி கிரிக்கெட் பேட்லாம் யூஸ் பண்ணது கொடுப்பாங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஸோ ஒரு வைப் பண்ணி ஜாலியாக ஜிம்கானா வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஃபேன்ஸ் கூட செமையாக இருந்தது அப்படிங்கிறது. அடுத்து நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி வந்து அர்ச்சனாக்கு என்ன பட வாய்ப்பு இருக்கா, ஆடு நடிச்சிட்டு இருக்காங்க, ஆடு வருது அப்படின்ட்டு. ஏங்க சும்மா இருந்தால் தாங்க பிரச்சனை. ஏதோ ஆடு போகிறாங்க இல்லை ஒரு நாடகம் போகிறாங்க அப்படின்னா அது சந்தோஷம் தான். ஏன்னா வாய்ப்பு அப்படிங்கிறது படத்தை தான் நடிக்குன்னு சொல்லி உட்காந்துருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் வீட்டில் தான் உட்காரணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் இருப்பார்.